அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரகன் ஃபீஹி. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு லட்சத்தி இருபத்தி நான்காயிரம் நபிமார்களை இந்த துன்யாவுக்கு அனுப்பியிருக்கான்னு நம்ம ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில முதல் நபியாக அல்லாஹ்வால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க ஹஜரத் பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாம். ஹாத்தமுன் நபியாக, அதாவது இறுதி நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இதற்கு இடைப்பட்ட காலகட்டங்களில் தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் ஒவ்வொரு நாட்டு மக்களுக்கும் இனத்து மக்களுக்கும் அவங்கவுங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணா அவங்கவுங்களுடைய இனத்திலிருந்தே ஒரு நபியை ஒரு ரசூலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்படுத்தி அனுப்புனான். சரியா? இது இது பெரிய விஷயம், பெரிய வரலாறு, எல்லாருக்கும் ஓரளவுக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்ப இந்த அடிப்படையில ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல உலமாக்கள் மத்தியில ரெண்டு விதமான கருத்துக்கள் இருக்கு. அவங்க நபி அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சிலர் இல்ல அவர் நபி அல்ல, அவர் ஒரு அல்லாஹுடைய வலி அப்படின்னு சொல்லப்படுது. சரியா? சரி, அதுக்குள்ள நாம் போக வேண்டாம். சரியா? ஆனா ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம்னு ஒருத்தர் இருக்காங்கிறத ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமுதாயம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம்தான். சரியா? இப்போ இந்த ஹிலுர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கும் நடந்த ஒரு சில சம்பவம் இருக்கு. அதுல ஒரு சம்பவத்தை இன்னைக்கு பார்ப்போம். சரியா? மூசா அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய கௌமுகளிடத்துல அவங்களுடைய அந்த உம்மத்துகளிடத்துல என்ன பண்றாங்க, ஒரு தடவை பேசிட்டு இருக்கும்போது அதுல சிலர் கேட்கறாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து, மூசாவே, அதாவது நீங்க உங்களை விட அறிவுல சிறந்தவங்களை, அதிக அறிவுள்ளவங்களை பார்த்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் யாரு? அல்லாஹுடைய நபி, கலீமுல்லா, அல்லாஹோடு அதிகமாக இந்த துன்யாவில் இருக்கும்போது பேசிய நபி. சரியா? அப்போ பலவிதமான சிறப்புகளுக்கு சிறப்புகளுக்கு உரிய நபி. சரியா? மூசா கலீமுல்லா அலைஹிஸ்ஸலாம். அப்பேற்பட்ட இந்த மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட மக்கள் கேட்கும்போது அவங்க பொதுவா ஒரு ஒரு கூட்டம் இருக்குது, ஒரு உம்மத்து இருக்கு, ஒரு கவும் இருக்கு அப்படின்னா அந்த மக்களுக்கு மத்தியில் அனுப்பப்பட்ட அந்த நபி தானே அந்த மக்கள் எல்லாரும் விட அறிவாளியா இருப்பாங்க, இது சரியானது தானே. ஸோ அந்த அடிப்படையில் மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லிட்டாங்க, இந்த கோ அதாவது நம்ம மக்கள்ல அறிவாளி யாருன்னு கேட்கும்போது ஆமா நான் தாங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. மக்கள் கேட்ட கேள்வி என்ன, உங்களை விட சிறந்த அறிவாளி வேற யாரு இருக்காங்களான்னா இல்ல நான் பார்த்தது இல்லை அப்படிங்கிறப்ப அப்ப தான் தான் அறிவாளிங்கிற மாதிரி அர்த்தம் அங்க ஆகுது. ஆஹ் இது அல்லாவுக்கு விருப்பம் இல்லை, பிடிக்கல. சரியா? எப்பயுமே இது மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு நடந்த ஒரு விஷயமாக மட்டும் நம்ம கருதக்கூடாது. இந்த சம்பவத்துல அநேக தத்துவங்கள் உண்டு. அவங்கவுங்க எந்த கண்ணோட்டத்துல எதை தெரிஞ்சுக்கணுங்கிற அந்த உணர்வோட நாம இந்த விஷயத்தை அணுகிறோமோ அல்லது பார்க்கிறோமோ கவனிக்கிறோமோ அதற்கு தகுந்த மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு விளக்கத்தை கொடுப்பான். விளக்கத்தை நான் கொடுக்க முடியாது, அல்லாஹ் தான் கொடுப்பான். செய்தியைத்தான் நான் என்ன பண்ண முடியும், கொடுக்க முடியும். சரியா? ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். அந்த அடிப்படையில மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்றாங்க, நான் தான் அறிவாளின்ட்டாங்க. ஆனா அல்லாஹ்வுக்கு இது இதுல உடன்பாடு இல்லை, உடன்பாடு இல்லை, பிடிக்கல. சரியா? அப்ப அல்லாஹ் சொல்றான், மூசாவே அப்படி சொல்லாதீங்க, என்னுடைய ஒரு அடியார் இருக்காரு, ஹலிர், அதாவது ஹிலர், ஹலிர்னு சொல்லுவாங்க, ஹிலர்னு சொல்லுவாங்க, ஹிலர் அலைஹிஸ்ஸலாம். சரியா? அவரை நீங்க என்ன பண்ணுங்க, போய் சந்திங்க. சந்தித்து அவரிடம் இருக்கக்கூடிய ஞானங்களை கத்துக்கிட்டு வாங்க. அவரை போய் சந்திச்சு அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஞானங்களை கத்துக்குங்கன்னு சொல்லிட்டு பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், அனுப்புறான். அப்போ அவர் எங்க இருப்பாரு, எப்படி இருப்பாரு, எப்படி கண்டுபிடிக்கிறது வேணும்ல, அடையாளம் வேணும் இல்லையா? அதை மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட கேட்கறாங்க. அல்லாட்ட அதிகமா பேசக்கூடிய nabi இல்லையா அவங்க உரிமையோட, அல்லாவும் அது மாதிரிதான் நடந்துட்டு இருந்தா அவங்க கிட்ட. அல்லாவுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கும் அவ்வளவு ஒரு இணக்கம். சரியா? சோ அந்த அடிப்படையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாட்ட என்ன பண்றாங்க, உரிமையோட, அல்லாஹ் எப்படி நான் கண்டுபிடிக்கிறது அவரை, உன்னுடைய அடியார அப்படிங்கும்போது இந்த பகுதிக்கு போங்க, இந்த கடற்கரையோரமா போயிட்டே இருங்க. போகும்போது நீங்க போகும்போது ஒரு மீனை எடுத்துட்டு போங்க. அந்த மீன் எப்போ உங்ககிட்ட இருந்து தப்பிச்சு அது போயிடுமோ, தப்பிச்சு போயிடுமோ, அப்போ அந்த இடத்துலதான் என்ன இருக்காங்க, என்னுடைய அந்த அடியார் இருக்காங்க. நீங்க அவரை சந்திச்சு அவரோடு இருந்து சில காலம் இருந்து என்ன பண்ணிட்டு வாங்க, அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஞானங்கள் தெரிஞ்சுக்கிட்டு வாங்க, தெரிஞ்சுக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அல்லாஹ் அனுப்புறான். இப்ப அல்லாஹ்வுடைய கட்டளையாச்சு இல்லையா, மூசா அலைஹிஸ்ஸலாம் தயாராகிட்டாங்க. தன்னோட ஒரு இளம் வயது வாலிபர் பையனையும் கூப்பிட்டுக்கிறாங்க. கூட்டிக்கிட்டு பிரயாணம் எத்தனை நாள் தெரியாது, அதற்கு தேவையான ரொட்டி உணவு அதெல்லாம் எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்டு அதை அந்த பையனை கூடையில சுமந்துக்கிட்டு வர சொல்றாங்க. அடையாளத்துக்கு எல்லாம் மீனை வேற கொண்டு போச்சனால ஒரு மீனையும் எடுத்துட்டு கொண்டு போறாங்க. கூடைக்குள்ள அந்த மீனும் இருக்குது. இதை எடுத்துக்கிட்டு பயணம் நடக்கிறாங்க, பயணம் போறாங்க. போகும்போது சில இடங்கள்ல இளைப்பாறதுக்காக உட்காருவாங்க இல்லையா, சாப்பிட்றதுக்காகவும் இளைப்பாறதுக்காகவும். அப்படி இளைப்பாறதுக்காக பல இடங்கள்ல அமர்றாங்க, மறுபடியும் பயணத்தை தொடர்றாங்க. இப்படியே நடக்குது. குறிப்பா ஒரு இடத்துல ஒரு பாறை மாதிரி கடலோரத்துல இருக்கக்கூடிய ஒரு பாறையில அவங்க சாஞ்சி ஓய்வு எடுத்துட்டு இருக்காங்க, இளைப்பாறிட்டு. அந்த நேரத்துல அந்த கூட இருந்த அந்த வாலிபர் சிறுவனும் அங்கதான் இருக்கா. அப்படி அவர் என்னவா இருக்காரு? விழிச்சுட்டு தான் இருக்காரு, முழிச்சுதான் இருக்காரு. மூஸா அலைஹிஸ்ஸலாம் தான் கொஞ்சம் கண்ணாயிடுறாங்க. அப்புறம் மறுபடியும் எழுந்தோடனே சரி வாங்க போலான்ட்டு மறுபடியும் கிளம்பி என்ன பண்ணிட்டாங்க, கிளம்பி போயிட்டு இருக்காங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு பசி எடுக்குது. அல்ல அது வரைக்கும் அவங்களுக்கு என்ன தரல, அந்த பசி அதிகமா தரல. அப்பதான் பசியை தரோம். பசியை தந்த உடனே சரி எடுத்து என்ன பண்ணுங்க, எடுப்பா சாப்பிடலாம், ஒரு இடத்துல உட்கார்ந்து எடுப்பா சாப்பிடலாம்னு சொல்லும் போது உட்கார்ந்து எடுக்க போகும்போது அப்ப கூடையில மீனை காணும். மீனை காணோன்னையும் இந்த சி அந்த சிறுவனுக்கு என்ன தெரியும், அந்த வாலிபனுக்கு இந்த சம்பவம் எதுவும் தெரியாது இல்லையா, மீன் காணா போகுங்கிறதெல்லாம். அவருக்கு ஒரே பதட்டம் ஆயிருது. மூஸா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொல்லுவாங்க, ஏன் மூஸா அலைஹிஸ்ஸலாம் இயற்கையிலேயே கொஞ்சம் அதிகமாக கோபப்படக்கூடியவங்க, முன்கோபம் டக்குன்னு அவங்களுக்கு வந்துடும், சரியா? அப்ப அப்படி இருக்கும்போது இவங்க நம்மளை தண்டிச்சுட்டா என்ன பண்ணுங்க, அந்த பையனுக்கு என்ன இருக்கு, ஒரு பயமும் இருக்குது அப்படின்னு தயங்கி தயங்கி என்ன பண்றாங்க, அஹ் நபியே இந்த மாதிரி வந்துட்டு என்ன பண்ணல, வேணும்னு எல்லாம் பண்ணல, அந்த இடத்துல நம்ம தங்கி இருந்தோம் இல்லையா, அங்க அந்த மீன் என்ன பண்ணுச்சு, துள்ளி குதிச்சு கடலுக்குள்ள ஓடி போயிருச்சு. கரை எங்க இருக்கு, கடல் அங்க இருக்குது. ஆனாலும் அந்த கரையில என்ன பண்ணுது, அந்த மீன் குதிச்சு துள்ளி கடல்ல விழுந்து அது போகுது, சரியா? அந்த hadees சொல்லும் போது allaah அதுக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மீனுக்கு ஒரு வளையம் மாதிரி அமைச்சிட்டான், அந்த மீன் வேற எங்கேயும் ஓடிடாம இருக்கிறதுக்கு அப்படின்னு அந்த ஹதீஸ்ல சொல்லப்பட்டிருக்குது, சரியா? சரி, ஹை மொத்தத்துல மீன் என்ன ஆயிருச்சு, தப்பிச்சிருச்சு. இப்ப மீன் இல்லை. இந்த பையன் பயந்துகிட்டு சொல்றா சொல்றாரு, நபியே இந்த மாதிரி வந்து இதாயிருச்சு, நான் வேணும் நல்லா மறைக்கல, சைத்தா என்னை மறக்கடிச்சுட்டான், அதுக்காக நீங்க என்னை தண்டிச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்கிறா, அந்த வாலிபர் கேட்கிறாரு. இப்ப மூஸா அலைஹிஸ்ஸலாம் தெரியுமில்ல, அதுக்காக தான் காத்துட்டு இருந்தாரு, எப்ப மீன் காணாம போகுன்ட்டு. இதுன்னு அங்கேயே சொல்லியிருக்கலாம்லப்பா, சரி ஓகே பரவாயில்ல வா திரும்ப, எங்க மீன் காணா போன இடத்த காட்டுவா அப்படின்ட்டு மறுபடியும் திரும்பி கூப்பிட்டே வராங்க. கூப்பிட்டு வரும்போது அந்த இடத்துல இந்த இடத்துல காணா போச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த பகுதியில தான் தொலாவுறாங்க. தொலாவுனா அங்க தொலைவுல தொலாவிட்டு போகும்போது அங்க ஒரு இடத்துல முழுசா கம்பளி போத்திக்கிட்டு ஒரு மனிதர் அமர்ந்திருக்கிறார். இந்த மனிதர் அமர்ந்துட்டு இருக்கும்போது இப்ப allaah சொன்ன அந்த அடையாளங்களை வச்சு மூஸா அலைஹிஸ்ஸலாம் ஆஹ் இவங்க தான் ஹலிரா இருக்கணும், ஹலிரா அலைஹிஸ்ஸலாமா இருக்கணும்ட்டு சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்றாங்க யாருக்கு? மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு சலாம் சொல்றாங்க. சலாம் சொல்லிட்டு அவங்க ஹிலர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கறாங்க, நீங்க யாரு அப்படின்ட்டு. நான் தான் மூசா, நான் தான் மூசா, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட nabi மூசாவா? ஆமா அது நான் தான். பனு இஸ்ராயலுக்கு அனுப்பப்பட்ட நபியா? ஆமா நான் தான் அது. அப்படியா, சரி என்ன விஷயம்? இல்ல allaah உங்களோட இருந்து சில விஷயங்களை கத்துக்கிட்டு வர சொன்னான்.
அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சொல்றாங்க. இவங்களுக்கு அவங்க தான் தெரிஞ்சிருச்சு மூசா நபிக்கு. ஏன்னா அல்லாஹ்வுடைய நபி இல்லையா, அல்லாஹ் அடையாளங்களுக்கு சொல்லியிருக்கான், கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, இல்ல நீங்க என்னோடு இருக்கிறதுக்கு சக்தி பெற மாட்டீங்க, உங்களுக்கும் எனக்கும் என்ன ஆகாது, ஒத்து போகாது, நீங்க அதிகமாக கோவப்படக்கூடியவங்களா இருப்பீங்க, நான் அதிகமா நிதானமா இருக்கக்கூடியவனா இருப்பேன், உங்களுக்கு எனக்கும் என்ன ஆகாது, ஒத்து வராது, அதனால நீங்க கிளம்புங்க அப்படின்னு. இல்ல இல்ல நீங்க உங்களோட நான் வருவேன், இருந்து நான் என்ன பண்ணுவேன், பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும், அல்லாஹ் எனக்கு உங்களோட இருக்க சொல்லியிருக்கிறான், இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமையாளர்கள் ஒருவனாக காண்பீர்கள்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. சரி அப்படியா, அப்போ என் இடத்துல நீங்க என்ன பண்ணக்கூடாது, எது ஒண்ணுக்கும் அல்லாஹ் எனக்கு சில அறிவை கொடுத்திருக்கிறான், எனக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய அறிவு உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது. யார் யார்கிட்ட சொல்றாங்க? ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ஒரு நபியை பார்த்து, ஒரு rasool கலீமுல்லா, அப்பேற்பட்ட மூசா அலைஹிஸ்ஸலாம் கிட்ட ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, அல்லாஹ் எனக்கு ஒரு அறிவை கொடுத்திருக்கான், அந்த அறிவுடைய ரகசியங்களும் விளக்கங்களும் விவரங்களும் மூசாவே உங்களுக்கு அது தெரியாது, அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, அது சம்பந்தமான விஷயங்களை எங்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது. அதே போல அல்லாஹ் உங்களுக்கு ஒரு ஒரு அறிவை கொடுத்திருக்கிறான், அதை பத்தி எனக்கு தெரியாது, நான் அதை பத்தி என்ன பண்ண மாட்டேன், உங்ககிட்ட எதுவும் கேட்டுக்க மாட்டேன். ஆனா நீங்க எங்கிட்ட என்ன பண்ணக்கூடாது, எது ஒண்ணும் கேட்கக்கூடாது. அல்லாஹ் எனக்கு கொடுத்திருக்க அறிவை கொண்டு நான் செய்யக்கூடிய விஷயங்கள்ல நீங்க எதுவும் கேட்கக்கூடாது. அப்ப இல்லை நான் பொறுமையா இருந்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகே வாங்க அப்படின்ட்டு என்ன ஆகுது, மூசா அலைஹிஸ்ஸலாமா அவங்க கூட கூப்பிட்டு ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் போறாங்க. போகும்போது அப்போ அங்கிருந்து மரக்களம் இருக்கு இல்லையா, இந்த படகு மாதிரி, அதுல அங்க கிளம்பிட்டு இருக்குது. அப்ப கிளம்பும் போது இவங்களும் அந்த மரக்களத்துல ஏறுறதுக்கு, அந்த படகுல ஏறுறதுக்கு கேட்கறாங்க. அந்த படகுல ரெண்டு சகோதரர்கள், அவங்க ரெண்டு பேரும், அந்த ரெண்டு சகோதரர்கள் தான் அந்த படகுக்கு உரிமையாளர்கள். அவங்ககிட்ட போய் என்ன பண்றாங்க, கேட்கறாங்க, நான் என்ன பண்றேன், இந்த மாதிரி ஒரு படகுல இருக்குன்னு நான் இந்த குறிப்பிட்ட இந்த இடத்துல போய் இறங்கணும், அந்த நாட்டுக்கு, அதாவது பக்கத்துல இருக்கிற அந்த தேசத்துக்கு, அந்த ஊருக்கு போகணும்னு கேட்கும்போது சரி அப்படின்னு ஏத்திக்கிறாங்க. இவங்க கிட்ட காசும் இல்லை, காசும் அவர் கேட்கல, இலவசமாகவே ஏத்திக்கிறாங்க. கூட மூசா அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்க. பயணம் நடக்குது. பயணம் போக போக அந்த படகு கொஞ்சம் நல்லா புது படகா இருக்குது. படகு மரக்களம் புது மரக்களமா இருக்கு, பல இதா இருக்குது. இப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஒரு கோடாலி, ஹிள்று அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம்ல ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, ஆஹ் அதுக்கு முன்னாடி இன்னொரு சம்பவம் இருக்குது. என்னன்னா, படகுல ஏறி பயணம் போகும்போது அந்த படகுல ஆஹ் அந்த மேல அந்த இது வரும் இல்லையா, அந்த பலகையில இங்கிருந்த ஒரு குருவி வந்து உட்காருது. சரியா, ஒரு குருவி வந்து அந்த ப படகு மேல உட்கார்ந்து அந்த பலகையில உட்காந்துட்டு இருக்குது. உட்காந்துட்டே இருக்கும்போது இந்த குருவி டக்குன்னு அந்த கடல்ல இருந்து தன்னுடைய சுண்டால அழகால தண்ணியை கொத்தி குடிக்குது. சரியா? ஒரு கொத்து கொத்தி தண்ணியை குடிக்குது. அப்படித்தானே குடிச்சா அவனுக்கு புரியுமே. குடிக்கும்போது இதை ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு இருக்கும்போது ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, மூசாவே, தான் இந்த பறவை இருக்கு இல்லையா, அந்த குருவி, இப்ப இதனுடைய அழகால தண்ணி குடிச்சது இல்லையா, எவ்வளவு குடிச்சிருக்கும்? என்ன ஒரு ரெண்டு மூணு சொட்டு அவ்வளவுதானே. மூசா என்ன ரொம்ப ரொம்ப சொற்பம், ரொம்ப ரொம்ப சொற்பம் தான். அப்படியா? அப்ப இந்த கடல்ல எவ்வளவு தண்ணி இருக்கு? அது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. மூசாவே தெரிஞ்சுக்குங்க, உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து அறிவையும் அறிவையும் சேர்த்தாலும் இந்த கடலிலிருந்து இந்த குருவி எடுத்த ஒரு முறை எடுத்த அந்த நீரின் அளவுதான் அல்லாஹ் இடத்தில் இருக்கும் அறிவிலிருந்து உங்களுக்கும் எனக்கும் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அறிவின் அளவுன்னு சொன்னாங்க. அங்க அல்லாஹ் எதுக்காக அனுப்புனா? மூசா அலைஹிஸ்ஸலாம் நான் தான் அறிவாளின்னு சொன்னதுனால தான் போயிட்டு வாங்கினாங்க. இங்க இது ஹிள்று அலைஹிஸ்ஸலாமுக்கு அந்த சம்பவம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லல. ஆனா பதில் எப்படி வருது பாத்தியா? ஏன் அவங்க அல்லாஹ்வுடைய வலி, waliyullaa, சரியா? அப்ப அந்த அடிப்படையில இப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பதில் சொன்னாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் விளங்கிரும் இல்லையா, நம்ம அல்லாட்டாங்க மக்கள்கிட்ட அங்க பேசணும், இங்க அல்லாஹ் அனுப்புனா கரெக்டா நமக்கு சுட்டி காட்டுறாரு அப்படிங்கிறத விளங்கிட்டாங்க. சரி, அமைதியா இருக்காங்க. இப்பதான் ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் தன்னிடத்துல கோடாரியில் என்ன பண்றாங்க, அந்த படகனுடைய ஒரு பகுதியை ஒரு பலகையை உடைச்சு எடுக்கிறாங்க, பேத்து எடுத்துட்டாங்க. பேத்து எடுத்துட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்த்து பதற ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரியம் பண்றீங்க, எல்லாரும் வந்து மூணு சாவறதுக்கு பண்றீங்களா நீங்க? ரெண்டாவது அந்த பசங்க அந்த படகு உரிமையாளர் நம்ம என்ன கேட்கல, பணமே வாங்காம நம்ம இலவசமா கூட்டிட்டு போறாங்க, இந்த நிலைமையில நீங்க வந்து வீணாக்குறீங்க, அவங்களுக்கும் நீங்க என்ன பண்றீங்க, கெடுதல் செய்றீங்க, ஒட்டுமொத்த மக்களையும் தண்ணீர்ல மூழ்கடிச்சு சாவடிக்கிறதுக்கு நீங்க பிளான் பண்றீங்களா, இதுதான் நீங்க ஒரு அல்லாஹ்வுடைய நல்லடியாருடைய பண்பா அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது பார்த்த உடனேயுமே ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் தான் அப்பவே சொன்னேன்ல மூசா, உங்களுக்கு எனக்கு ஒத்து வராதுன்னு, நீங்க பாத்தீங்களா உங்களுடைய இயல்பு அதுதான், அப்ப நமக்கு ஒத்து வராது, கரையை விட்டு இறங்கணும்னு உங்க வழியை நீங்க பாருங்க, என் வழியை நான் பாக்குறேங்கிறாங்க. யாரு? ஹிள்று அலைஹிஸ்ஸலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம், நீங்க என்ன பண்ணணும், அல்லாஹ்வுக்காக என்னை மன்னிக்கணும், நான் வேணும்னு செய்யல, நான் மறந்துட்டேன், நான் மறந்துட்டேன், உங்களிடத்துல இந்த வார்த்தை சொன்னேன் இல்லையா, நான் பொறுமையா இருப்பேன்ட்டு, அதை நான் மறந்துட்டேன், அல்லாஹ்வுக்காக என்னை மன்னிச்சிருக்கேன், இனிமேல் என்னவா இருப்பேன், நிச்சயமா பொறுமையா இருக்கிறத நீங்க பாப்பீங்கன்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் ஆமா அல்லாஹ்வுடைய மறதினால அல்லாஹ் மறக்கடிச்சுட்டான், சரி ஓகே மறந்துருச்சு, அதனால இதாயிட்டு கபூல் செஞ்சுக்கிட்டாரு. கபூல் செஞ்சுட்டு அவங்க கூட வராங்க. கூட வந்து படகு இருந்து கரைக்கு இறங்குறாங்க. இறங்கினோடனே அப்படியே போயிட்டு இருக்கோம் பாதையில அங்க கொஞ்சம் குழந்தைங்க விளையாண்டுட்டு இருக்கு, சின்ன சின்ன குழந்தைங்க. அதுல ஒரு பையன் விளையாண்டு இருக்கிறான். அந்த பையனை ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் அந்த சிறுவனை பிடிச்சி தலையை தனியா திருவி எடுத்துட்டாங்க. பொம்மையிலிருந்து கழட்டி எடுக்கிற மாதிரி அந்த சிறுவனுடைய தலையை தனியா எடுத்துட்டாங்க பிச்சு. சரியா? இந்த hadees அறிவிக்கக்கூடிய அந்த சஹாபி நேரத்துல இப்படி இப்படி காட்டுவாங்க, கையை செய்கையில பிச்சு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, ஒரு பூவை வந்து மலரை கிள்ளி எடுக்கிற மாதிரி, மலரை வந்து ஒரு தன் காம்புல இருந்து கிள்ளி எடுக்கிற மாதிரி தலையை அந்த சிறுவன் இருந்து கிள்ளி எடுத்துட்டாங்க. மூசா சும்மா இருப்பாங்களா? பயங்கரமா கொதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்பேற்பட்ட பாவத்தை நீங்க செஞ்சிருக்கீங்க, இதுக்கு முன்னாடி கொலை செய்யக்கூடியவரா நீங்க இருந்தீங்களா? இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பண்ணிருக்கீங்களா? அப்பா அந்த அப்பாவி குழந்தை, பிஞ்சு குழந்தை, அது பாட்டுக்கு விளையாண்டு இருக்குது, ஒரு அல்லாஹ்வுடைய நல்லடியார் நீங்க சொல் சொல்லப்படுறீங்க, இப்படி இருக்கும் இந்த காரியத்தை செய்யலாமா நீங்கன்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க, கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்தோன்னே ஹிள்று சொன்னா, நான் தான் சொன்னேன்ல எனக்கு உனக்கு ஒத்து வராதுன்னு, நீங்க உங்க வழியை பாருங்க, என் வழியை நான் பாக்குறேன் அப்படிங்கிறப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் இல்ல இல்ல நீங்க என்ன பண்ணீங்க, இந்த தடவை விட்டுருங்க, ஆஹ் நான் இனி கேட்க மாட்டேன். இல்ல இல்ல நீங்க கேட்கவும் வேண்டாம், என் கூட வரவும் வேண்டாம். ஏன்? உங்களுக்கு எனக்கு ஒத்து வராது. உங்களுக்கு சில அறிவு அல்லாஹ் கொடுத்துருக்கிறான், அது நான் கேட்க மாட்டேன். எனக்கு சில அறிவு அல்லாஹ் கொடுத்துருக்கான், அது நீங்க கேட்கக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே இது பண்ணியிருக்கிறோம், அது உங்களுக்கு புரியாதுன்னு சொல்லி தெரியாதுன்னு சொல்லிட்டேன். அப்படி இருக்கும்போது நீங்க உங்களுக்கு எனக்கு ஒத்து வராது நம்ம சொன்ன நீங்க பொறுமையா இருப்பேன்னு சொன்னீங்க, ஏற்கனவே அங்க படகு சொல்லி மறந்துட்டேன், நீங்க ஓகே விட்டேன் படகுல, இப்ப மறுபடியும் வந்துட்டு இது பண்றீங்க, இது நமக்கு என்ன ஆகாது, நம்ம ரெண்டு பேத்துக்கு மத்தியில ஒத்து வராது, நீங்க உங்க வழியை பாருங்க, நான் என் வழியை பாக்குறேங்கிறப்போ இல்ல இல்ல நீங்க அல்லாவுக்காக என்ன மன்னிக்கணும், இனி நான் அடுத்து கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதோடு இல்லாம இனி நான் அடுத்து ஏதாவது கேட்டா மறுபடியும் நான், ஏன்னா அவங்க உறுதியா இருக்காங்க ஹிள்று அலைஹிஸ்ஸலாம், அதுக்கு தகுந்த மாதிரி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, அடுத்து நான் மறுபடியும் ஏதாவது கேட்டேன்னா உங்களிடத்துல இது மாதிரி அதுவே நீங்க காரணமா வச்சுக்கோங்க, என்னை நீங்க விள விளக்கிருங்க, நான் போயிருவேன். இப்ப அடுத்து நான் கேள்வி கேட்டா கண்டிப்பா நீங்க என்னை விளக்கிடலாம், நான் கண்டிப்பா போயிருவேன், நீங்க போன்னு சொல்லிட்டா நான் அதோட போயிருவேன், நான் மறுபடியும் மறுத்து பேச மாட்டேன், வாய்ப்பு கேட்க மாட்டேன்னு சொல்லி மூசா அலைஹிஸ்ஸலாம் வாக்குறுதி கொடுத்துட்டாங்க. சரின்ட்டு மறுபடியும் என்ன பண்றாங்க, போறாங்க. போய் ஒரு ஊருக்குள்ள போறாங்க. அந்த ஊர்ல இவங்களுக்கு தங்கறதுக்கு இடம் தரல, திங்கிறதுக்கும் உணவு தரல, எந்த மக்களும் எல்லாத்தையும் கேட்டு பார்த்தாங்க, எதுவும் கிடைக்கல. இரவாயிருச்சு, தங்கணும், ஏதோ ஒரு பக்கம் அந்த ஓரத்துல திண்ணையில தங்குறாங்க. மழை பெய்யுது வேற, மழையில வெளியே மழை பெய்யுது, இவங்க பட்னியா இருக்காங்க, எந்த வீட்லயும் இடம் தரல, உணவும் தரல. அந்த ஒரு வீட்டினுடைய திண்ணையில அமர்ந்திருக்காங்க. அப்போ பக்கத்துல இருக்க இன்னொரு வீட்டினுடைய சுவர் அந்த மண்ணுல கரைஞ்சு, மண்ணுல பட்டு, மலையில பட்டு அந்த மண் சுவர் என்ன ஆகுது, கரைஞ்சிட்டு இருக்குது, விட்டா விழுந்துருங்கிற கண்டிஷன்ல. இப்போ இந்த நேரத்துல ஏற்கனவே ஒரு பக்கம் பசி, இன்னொரு பக்கம் இடமும் இல்லை தூங்குறதுக்கு, திண்ணையில உட்காந்துருக்காங்க. இந்த நிலைமையில ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, வாங்க அதை போய் சரி பண்ணலாங்கிறாங்க. யார்கிட்ட? மூசா அலைஹிஸ்ஸலாம்கிட்ட. மூசா அலைஹிஸ்ஸலாம் யோசிக்கிறாங்க, இப்போ உணவும் தெரியல, எதுவும் தெரியல, இந்த மக்களுக்கு ஏன் பண்றாங்கன்ட்டு சொல்லிட்டு இவங்க பாட்டுக்கு போறாங்க. ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்றாங்க, தன் கைகளால அதை எடுத்து மண் எடுத்து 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 பூசி அந்த செவுரு உழுகாம இருக்கிறதுக்கு என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்றாங்க.
இதுக்கு மேல மூஸா அலைஹிஸ்ஸலாம் பொறுமையா இருக்க முடியல. இந்த ஊர்ல ஒருத்தரும் என்ன பண்ணல, நமக்கு உணவு தரல, தங்க இடமும் தரல, சரியா? இப்படி இருந்து இந்த ஊர்ல அவங்களுடைய செவுரு விழுந்தா என்ன, இருந்தா என்ன, நீங்க ஏன் போயிட்டு அவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு மூசாவே உனக்கு எனக்கு உண்டான பிரிவுக்கான நேரம் வந்துருச்சுன்ட்டாங்க. யாரு? ஹிள்று அலைஹிஸ்ஸலாம். பேசக்கூடாதுன்னு சொல்லி திரும்பி திரும்பி நீ வந்து என்ன பண்றீங்க, இந்த மாதிரி கோவப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க என்கிட்ட, சரி வராது, நீங்க என்ன பண்ணுங்க, நீங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் கிளம்புறேன், இதுக்கு மேல என்னாலும் இருக்க முடியாது, நீங்க பண்றதெல்லாம் பார்த்துட்டு என்னாலையும் இருக்க முடியாது, ஆனா இந்த மூணுக்கு எனக்கு விளக்கம் சொல்லி அனுப்புங்க, நான் கிளம்பிடுறேன் அப்படின்னு சொல்லும்போது சொன்னாங்க, முதலாவது அந்த படகு, அந்த படகு ரெண்டு ஆஹ் அந்த வாலிபர்களுக்கு சொந்தமானது, அவங்க இருக்கிற மொத்த சொத்தே அந்த படகு தான். அந்த படகு போய் நிக்குது இல்லையா அந்த அடுத்த ஊர்ல, அந்த ஊருடைய அந்த தலைவன், ஊர் தலைவன், அந்த அரசன் என்ன பண்ணுவான், யாருடைய படகு நல்லதா இருக்கோ அவன் ஒரு அநியாயக்காரன், அந்த படகை அவன் கபலீகரம் பண்ணிக்குவான், புடிங்குவான். சோ எதெல்லாம் கொஞ்சம் டேமேஜா இருக்கோ அதை விட்டுருவான், அதனால நான் சேதப்படுத்திட்டேன், இனி அந்த படகை என்ன பண்ண மாட்டான், அந்த அரசன் சீண்ட மாட்டான், அந்த வாலிபர்களுக்கு நான் செஞ்சிருக்க அது உதவி. சரி ஓகே, அது கூட நீங்க சொன்னீங்க ஓகே ஏத்துக்கிறேன், எனக்கு தெரியாது ஏன்னா அந்த ஊருக்காரன் எப்படின்ட்டு. அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு, அநியாயமா தலையை பிச்சை போட்டீங்களே. மூசாவே, அவங்களுடைய பெற்றோர்கள் இறை நம்பிக்கையாளர்கள், சரியா, இறை நம்பிக்கையாளர்கள். ஆனா இந்த குழந்தை அப்படிப்பட்டதல்ல, இதனால் அவர்களுக்கு பின்னால என்ன இருக்கும், பெரிய முசீபத்துகளும் ஆபத்துகளும் வரப்போகுது. ஸோ அதனால இந்த குழந்தைய அல்லாஹுடைய நாட்டத்தின் பேர்ல நான் என்ன பண்ணிட்டேன், கொன்னுட்டேன். சரி, இந்த செவுரு இது எத்தீமான இரண்டு குழந்தைகளுக்கு சொந்தமான வீடு. அவங்க பெற்றோர் இறந்துட்டாங்க இறந்துட்டாங்க அவங்க அந்த குழந்தைகள் சிறுவரா இருக்கிறாங்க. இப்போ அவங்க கிட்ட எதுவும் கொடுத்தா சரியா வச்சுக்க முடியாது, அவங்க பாதுகாவலர்கள் அதை கபலீகரம் பண்ணிக்க வாய்ப்பு இருக்குங்கிறனால அவங்களுடைய ஆஹ் குடும்பத்தார்கள் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு தங்க நாணயங்களை போட்டு அதை ஒரு இதை ஒரு கூஜால போட்டு அந்த செவுத்துக்கு அடியில வச்சிருக்காங்க. வச்சுட்டு அது மேலதான் அந்த செவுரு கட்டி வச்சுட்டு போயிருக்காங்க. இந்த செவுரு விழுந்தா அவங்களுக்காக மறைக்க வச்சு மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த புதையல் வெளிப்பட்டுரும். வெளிப்படுத்தினா என்ன ஆகும், அதுக்கு ரெண்டு குழந்தைங்களா இருக்கு, இதை மத்தவங்க கபலீகரம் பண்ணிக்குவாங்க. அவங்க வளர்ந்து பெரியவங்க ஆகிற வரைக்கும் இந்த செவுரு இருந்து நிலையா இருந்தா அதுக்கப்புறம் வளர்ந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, அவங்க இடித்து கட்டுவாங்க. அது ரெண்டு எடுத்து அவங்க குழந்தைங்க வச்சுக்குவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் கட்டினேன். நான் முடிஞ்சு மூஸா அலைஹிஸ்ஸலாம் அதோட விடைபெற்றாச்சு, ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் கிளம்பிட்டாங்க. அப்ப இதுல இருந்து நிறைய தத்துவம் இருக்கு நமக்கு, அவங்க அவங்களுடைய கண்ணோட்டு கண்ணோட்டத்துக்கு தகுந்த மாதிரி. வெளிப்படையா நாம விளங்க வேண்டியது என்னது, எவ்வளவு பெரிய nabi மூஸா அலைஹிஸ்ஸலாம், அவங்கள அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன பண்ணா, நான் தான் அறிவாளின்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக இல்லைன்னு அல்லாஹ் என்ன பண்றான், அப்ஜெக்ட் பண்றான். அப்போ இதுல நாம பெற பெற வேண்டிய படிப்பினை முதலாவது, எந்த சொல்லி நான் தான் அறிவாளின்னு என்ன பண்ணக்கூடாது, அந்த தலைக்கணம் வரவே கூடாது. சொல்லுவாங்க இல்லையா, வல்லவனுக்கு வல்லவன் இவ்வையகத்தில் உண்டு அப்படின்ட்டு. மரணம் வரையிலும் ஒவ்வொரு மனிதனும் மாணவனே. மரணம் வரையிலும் ஒவ்வொரு மனிதனும் மாணவன் தான். அல்லாஹ் தான் ஆசான், அனைத்தும் அறிந்தவன் அல்லாஹ் ஒருவன் தான். சரியா? நீ சாகர வரைக்கும், உன்னோட மரணம் வரையிலும் மௌத்து வரையிலும் நீ இல்ம கத்துக்கிட்டே கல்வி ஞானங்களை கத்துக்கிட்டே இருந்தாலும் கல்வி மீதம் இருக்கும், உன் ஆயுள் தீர்ந்து விடும். அது எந்த மனிதனாக இருந்தாலும் சரி. உனக்கு ஆயிரம் ஆண்டுகள் ஹயாத்து கொடுக்கப்பட்டு நீ ஆயிரம் ஆண்டுகளும் கல்வி மட்டுமே கற்றுக்கொண்டிருந்தாலும் அப்பொழுதும் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய கல்வி மீதம் இருக்கும், உன் ஆயுள் முடிந்து விடும். இதை விளங்கி இருக்கணும். அதனாலதான் தமிழ்ல சொல்லுவாங்க, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்ட்டு. அப்ப இதை அல்லாஹ் அங்க என்ன பண்றான், மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு உணர்த்துறான். சரியா? அப்ப இது நாம என்ன பண்ணோம், இந்த உணர்வுல இருக்கணும். எந்த சூழ்நிலையும் நாம எல்லாம் எனக்கு தெரியுங்கிற அந்த மமதை தலைக்கணம் வந்துருச்சுன்னா அது பெருமையின் அடையாளம் அல்லவா? எவருடைய உள்ளத்தில் அணுவளவு பெருமை இருக்குமோ அவர் சுவனத்தின் வாடையை கூட நுகர முடியாதுன்னு ஹதீஸ்ல இருக்கும். எல்லாம் எனக்கு தெரியும் ஒரு மனிதன் நினைக்க ஆரம்பிக்கும் போது அவருடைய அறிவின் வாசல் அடைக்கப்பட்டு விடும். கல்வியின் ஆரம்பமே எது தெரியுமா? எனக்கு தெரியாதுங்கிறது தான். எவன் ஒருவன் எனக்கு தெரியாதுன்னு தெளிவா உணர்றானோ அப்பதான் அவன் தெரிஞ்சுக்க முயற்சி பண்ணுவான், கல்வி அவனுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். சோ அந்த அடிப்படையில நம்ம எந்த சூழ்நிலையும் என்ன பண்ணிடக்கூடாது, எல்லாம் தெரியுங்கிற அந்த மமதை வந்துடக்கூடாதுங்கிறத இந்த மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய முதல் சம்பவத்திலிருந்து எடுத்துக்கலாம். அடுத்து இரண்டாவதாக, அல்லாஹுடைய நபியாகவே இருந்தாலும் கலீமுல்லாவாக இருந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் தாண்டி இன்னொரு waliyullaaவாக இருக்கக்கூடிய ஹிள்று அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலிருந்து ஞானங்களை கற்றுக்கொள்ள அல்லாஹே அனுப்பி இருக்கிறான்னு சொன்னா கல்வியின் முக்கியத்துவம். நீ எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் உன்னை விட பல தரஜாக்கள் அந்தஸ்துல குறைந்த மனிதரா இருந்தாலும் அவரிடம் ஞானம் இருந்தால் நீ தேடி போய் கத்துக்கணும். அவர்கிட்ட நீ கத்துக்கணுங்கிறது ஒண்ணு, ரெண்டாவது அவரை தேடி நீ தான் போகணுங்கிறது ஒண்ணு. மூணாச்சா? இந்த மாதிரி இன்னும் அடுக்கிக்கிட்டே போகலாம். யார் யார் என்னென்ன கண்ணோட்டத்துல பாக்குறீங்களோ கேட்கறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இதுல விளக்கங்கள் இன்ஷா அல்லாஹ் கிடைக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மையும் நம் மனைவி மக்களையும் நம்முடைய சந்ததிகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரையும் அல்லாஹுடைய அவுலியாக்களாக பொருந்திக் கொண்டு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.